அதிமுக 11லிருந்து 16 வரை செய்ததை பற்றி ஓஹோன்னு புகழ்ந்தவர்கள் தான் தமிழ்நாட்டில் உண்டு. திராவிட முன்னேற்ற கழகம் என்ற எதிர்க்கட்சி வீட்டு பெண்கள் முதற்கொண்டு ஜெயலலிதாக்கு போட்டாங்க. ஆட்சிக்கு எதிரான மனோபாவம் என்று ஒன்று இருக்குமா? இருக்கும். ஆட்சிக்கு ஆதரவான மனோபாவத்தை ஆட்சியாளர்கள் நினைத்தால் கொண்டு வர முடியுமா?
Think Politics நேயர்களுக்கு வணக்கம். நான் நிவேதிதா சந்திரசேகர். இன்னைக்கு நம்மளோட கேள்விகள் ஆயிரம் நிகழ்ச்சிக்கு மூத்த பத்திரிகையாளர் திரு TSS மணி அவர்கள் நம்மோட நேர்காணலில் இருந்துச்சிருக்காரு. அவரை வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க மணி சார்?
எப்பவும் போல.
மணி சார், இப்போ ஆளும் கட்சி ஒரு தரப்புல இருந்து அவங்க ஒரு விஷயம் சொல்றாங்க, எதிர்கட்சி அதுக்கு ஒரு கவுண்டர் அட்டாக் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நடக்குது. திமுகவினர் மேல இப்ப இருக்கக்கூடிய ஆட்சி மேல மக்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஆனா திமுக தரப்புல இருந்து என்ன சொல்லப்படுதுன்னா, 2026 நாங்க தான் மறுபடியும் அடுத்த 5 ஆண்டுகள் ஆட்சி செய்ய போறோம் அப்படின்னு. நீங்க ஒரு பத்திரிகையாளரா நிறைய விஷயங்களை வந்துட்டு பார்த்துருப்பீங்க. இப்போ ஒரு ஆல்மோஸ்ட் எலெக்ஷன் நெருங்கிட்டதுனால உங்களுக்கு ஒரு வியூகம் வகுத்திருப்பீங்க இல்லையா, இதெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுடைய யூகம் படி என்ன நடக்க போகுது, எப்படி இருக்க போகுது?
இல்லை, உண்மையில் 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது சட்டமன்ற தேர்தல்.
ம்
முதல்ல நாம் இதை ஏன் அழுத்தமாக சொல்ல வேண்டியிருக்குன்னா, நிறைய பேர் குழப்பிக்கொள்வதே நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவுகள் இருக்குல்ல, அதில் ஒவ்வொருத்தருக்கும் கிடைத்த விழுக்காடுகள், வாக்குகள், அதையெல்லாம் மனதில் வச்சுக்கிட்டோ அவர்களோ அல்லது அவர்களை பார்ப்பவர்களோ உடனே அடுத்து வர்ற சட்டமன்ற தேர்தல் என்பதாக பார்க்குறாங்க.
ம் ம்
ஏன் உள்ளாட்சி தேர்தல் எடுத்துக்கோங்களேன். இப்படி பேசுகிறவங்க நாடாளுமன்ற தேர்தல் 24இல் இப்படி இப்படி வந்துச்சு, 26இல் எப்படி எப்படி வரும்னெல்லாம் வந்து வாய்கிழிய பேசுபவர்கள். அவர்கள் ஊடகவியலாளருங்க பேர்லையோ அரசியல் விமர்சகர்கள்ங்கிற பெயர்லையோ பேரில் தான் நிறைய வராங்க. அது வேறு இது வேறு என்று தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்களுக்கு புரிந்த செய்தி போதுமான அளவுக்கு அரசியல்வாதிகளுக்கோ அல்லது ஊடகவியலாளர்களுக்கோ புரிந்ததான்னு எனக்கு தெரியல. 2024ஐ ஒட்டி 26 பார்க்கக்கூடாது. முதல்ல 26 என்பது சட்டமன்றத்திற்கான தேர்தல். 4 ஆண்டுகள் முடிஞ்சு 5வது ஆண்டை நோக்கி போய்கொண்டிருக்கக்கூடிய ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இது. அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் வந்து இந்த 4 ஆண்டுகளில் அவர்களுடைய செயல்பாடுகள் எந்த அளவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர், ஆட்சிக்கு எதிரான மனோபாவத்தை கொண்டு வந்துள்ளது என்பது பார்க்கணும். நிச்சயமாக ஆளுங்கட்சியும் பார்ப்பார்கள், எதிர்கட்சிகளும் அதில்தான் எதிர்பார்ப்பார்கள் இல்லையா?
ம்
அப்படி பார்க்கும் பொழுது நாம் வந்து ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருவரும் ஆளும் பொழுது, ஆளுங்கட்சி ஆளும் பொழுது, அடுத்த சட்டமன்ற தேர்தல் வரும் பொழுது ஆட்சிக்கு எதிரான மனோபாவம் இருக்கா, ஆட்சிக்கு எதிரான மனோபாவம் எவ்வளோ தூரம் இருக்குது, அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் என்பது ஒரு முக்கியமானது.
ம் ம்
ஆங்கில ஏடு தமிழ் ஏட்டில் எல்லாம் அதுதான், ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் முக்கியமானது. அதனால் இந்த ஆட்சிக்கு எதிராகத்தான் மக்கள் வாக்களிப்பார்கள். இதுதான் வந்து பொதுவாக போடக்கூடியது. அதனால தான் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை என்ற ஆட்சி மாற்றம் வருது, மக்கள் ஆட்சியை மாற்றுகிறார்கள். இது நமக்கு புரியுது. அப்போ இதுதான் இங்கும் இருக்குமா என்றால் இதுவும் நிச்சயமாக இருக்கும். இது இருக்கவே இருக்காது, ஆட்சிக்கு எதிரான மனோபாவமே இல்லை என்பதாக யாரும் சொல்ல முடியாது.
ம்.
ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக பேசுபவர்கள் கூட, திமுக ஆதரவாக பேசுகிறவங்க கூட சொல்ல முடியாது. இதில் இன்னொரு ஃபேக்டர், விவாதிக்காத ஒரு ஃபேக்டர், ஒரு அம்சம் ஒன்று இருக்குது. இது யாரும் கவனிக்கலை. இப்போ உதாரணமாக அதை கவனிப்பதற்கான ஆதாரம் எடுக்க நான் 2016லிருந்து 11லிருந்து 16 வரை அதிமுக ஆட்சி, 16லிருந்து 21 வரை அதிமுக ஆட்சி. அப்போ ஜெயலலிதா இருந்தாங்க, சரி. ஆனால் அப்பொழுது ஆட்சிக்கு எதிரான மனோபாவம் இருந்துதானே ஆகும்.
ம்.
அப்போ ஆட்சி மாற்றம் வரலையே என்று கேட்டால் என்ன, ஆட்சிக்கு எதிரான மனோபாவம் என்ற ஒரு அம்சம் ஓடும் பொழுதே ஆட்சிக்கு ஆதரவான மனோபாவம்னு ஒன்று இருக்குது. இந்த அம்சத்தை யாருமே கணக்கில் எடுக்க மாட்டேங்காங்க. இந்த அம்சம் என்னன்னு கேட்டால், ஒரு நாள் முன்னாள் கலைஞர் காலத்தில் திட்ட கமிஷனில் குழுவில் இருந்த துணை தலைவர் நாகநாதன் சொன்னார், அரசாங்கம் கையில் இருப்பது ரொம்ப நிறைய லாபங்க. அரசாங்கம் கையில் இருக்குது, தேர்தலை சந்திக்கிற ஆளுங்கட்சிக்குன்னா நிறைய செய்யலாம், அதன் மூலம் நற்பெயர் வாங்கலாம் அப்படின்னு 16 ஜெயலலிதா தேர்தலுக்கு முன்னால் சொன்னார். உண்மை என்னன்னா, 16வது ஆண்டு ஜெயலலிதா தேர்தலை சந்திக்கும் பொழுது அதிமுக 11லிருந்து 16 வரை செய்ததை பற்றி ஓஹோன்னு புகழ்ந்தவர்கள் தான் தமிழ்நாட்டில் உண்டு. திமுகவினுடைய குடும்பத்தில் உள்ள பெண்கள் கூட ஒரு பெண்ணிய பார்வையுடன் பெண்கள் நலனுக்காக குழந்தைகளுக்கு பேருந்து நிலையங்களில் பால் கொடுப்பதற்கு கூட தனி அறைகள் என்ற அளவுக்கு சென்சிட்டிவ் இஷ்யூஸ் என்று ரொம்ப நுண்ணியமான விஷயங்களை கூட எடுத்து செய்து சாதித்தார். அதனால் ஈர்க்கப்பட்டார்கள் வாக்காளர்கள். திராவிட முன்னேற்ற கழகம் என்ற எதிர்க்கட்சியினுடைய வீட்டு பெண்கள் முதற்கொண்டு ஜெயலலிதாக்கு போட்டாங்க அல்லது போடுவாங்க, இப்படியெல்லாம் வந்து பேசப்பட்டது.
ம். ஆமா.
அப்போ என்ன தெரியுதுன்னா, ஆட்சிக்கு எதிரான மனோபாவம் என்று ஒன்று இருக்குமா? இருக்கும். ஆட்சிக்கு ஆதரவான மனோபாவத்தை ஆட்சியாளர்கள் நினைத்தால் கொண்டு வர முடியுமா? கொண்டு வர முடியும்.
பண்ண முடியும்.
இதே வேலையைத்தான் நீங்கள் வந்து 16லிருந்து 21 வரை ஆண்டதில் ஒரு 4-4.5 ஆண்டு பழனிசாமி ஆண்டார்.
பழனிசாமி ஆளும் பொழுது இதே போன்ற முயற்சிகள் அவருக்கும் இருந்ததா?
ம்.
ஆட்சி மாற்றம் வந்துச்சு 21ல். ஆனாலும் அவருக்கும் அந்த ஆட்சிக்கு ஆதரவான மனோபாவம் வருவதற்கான வாய்ப்புகள் இருந்ததானா? நிறைய இருந்தது. 10.5 என்று வடக்கு மாவட்டங்களுடைய வன்னிய சமூகத்தினுடைய வாக்குகளை ஈர்ப்பதற்கு கொண்டு வந்த அரசாணை எப்போ?
ம்.
தேர்தலுக்கு முன்னால் கடைசி நேரத்தில்.
ஆமா.
சரிதானா?
ம்.
அப்போ அரசாங்கத்தை பயன்படுத்தி கொண்டு, அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு செய்ய முடிந்தது. அதனால் வாக்குகளை ஈர்க்க முடிந்தது. அதே சமயம் அதே அந்த 8ஆம் நம்பர் அரசாணையில் பின்னால் வந்து தென் மாவட்டங்களில் முக்குலத்தோருக்கு பாதிச்சிச்சின்னு சொல்லி அதனால் இழக்கவும் முடிந்தது என்பது இன்னொரு பக்கம் வைங்க. ஆனால் அது அந்த அளவுக்கு அது சொல்ல முடியாது. ஏன்னா அதே அரசாணையில் அடுத்த பாராவில் என்ன எழுதியிருக்காங்கன்னா 10.5க்கு பிறகு 7 விழுக்காடு என்ன மிகவும் பிற்படுத்தப்பட்டோரில் உள்ள என்ன மற்றவர்களுக்கு என்ன தென் மாவட்டத்தில் உள்ள அந்த சமூகங்களை பற்றி எழுதியிருக்கு. அதை யாரும் படித்து சொல்வதற்கு அன்றைக்கி இல்லைங்கிறது வேறு விஷயம். அதில் பிரிந்து சென்றார் அமமுக என்பது ஒரு விஷயம்.
கேட்டேன்.
ஓபிஎஸ் வந்து என்ன மனது உடைந்து போய் எதிராகவே இருந்தார் உள்ளுக்கே என்பது இன்னொரு விஷயம். இதையெல்லாம் சேர்ந்து அந்த செய்தியை கொண்டு போனது அந்த சமூக மத்தியில் என்பதுதான் விஷயம். புரியுதுங்களா? அப்போ அதுதான் அதுக்கு காரணம். அப்போது அவர்கள் சேர்க்கப்பட்டாலோ அவர்கள் மீண்டும் அதே போல் உடைக்காமல் இருந்தாலோ அது மாறும் என்று சொல்கிறாங்க ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போது அவர் இந்த 10.5 1 10.5 1 கொண்டு வந்தாரா? 7.5ன்னு சொல்லிவிட்டு நீட்டை மாபெரும் அளவுக்கு சர்ச்சையான நீட்டை அரசு பள்ளிகளில் கிராமங்களில் படிக்கும் பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு நல்வாய்ப்பு கொடுப்பதற்கு உள்ள என்ன வாய்ப்பாக 7.5 விழுக்காடு அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்படும்னு கொண்டு வந்தாரா?
ம்.
அரசாங்கத்தில் இருந்ததுனால கொண்டு வந்தார். அப்போது அது வந்து போய் ரீச் ஆகுது மக்கள்கிட்ட.
ம். ம்.
இப்படி பல்வேறு விஷயங்களை அரசாங்கத்தில் அமர்ந்திருந்தால் அவர்கள் ஆட்சிக்கு எது ஆதரவான மனோபாவத்தையும் கட்டவிழ்த்து விட முடியும்.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி இப்ப ஆட்சியில இருக்கும்போது நம்ம செய்யணும்னு நினைச்சா செய்யலாம். இப்ப இருக்கக்கூடிய ஆளும் கட்சி அதை செய்யறாங்களா?
ஆட்சியாளர்கள் செய்கிறாங்க. இப்போ 1000 ரூபாய் என்று சொல்லி எல்லா வீட்டுக்கும் கொடுப்போம் பெண்களுக்கு.
ம்.
இல்லை அங்கே கொடுக்கல இங்கே கொடுக்கல தணிக்கலை என்ன அவங்கெல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க, தடை போட்டாங்க.
ம்.
இல்லை இல்லை அவங்களுக்கும் சேர்த்து கொடுக்கோம் சொல்கிறாங்கல்ல. இது வாக்குகளை ஈர்க்கத்தானே. பேருந்துகள் இலவசமாக பெண்களுக்கு என்று போட்டதுனாலேயே உள்ளாட்சி தேர்தலில் மாபெரும் வெற்றியை பல இடங்களில் கிராமப்புறங்களில் அடைந்தது திமுக என்பதும் உண்மைதானே. அப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் இருக்கும் பொழுது ஆட்சிக்கு எதிரான மனோபாவம் மட்டுமே இல்லை, ஆட்சிக்கு ஆதரவான மனோபாவம் கட்டவிழ்த்து விடப்படுகிறது. இன்னமும் 10 மாதங்கள் இருக்கிறது. இன்னமும் புதிய புதிய என்ன திட்டங்களை மக்களுடைய வாக்குகளை இழுப்பதற்காக போடச் சொல்லி அவர் வந்து முதலமைச்சர் அதிகாரிகளை கேட்டுக்கிட்டு தான் இருக்கார். அதிகாரிகள் தோண்டி பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, உருவாக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால ஆட்சிக்கு எதிரான மனோபாவம் இருக்குதானா எங்கனும் இருக்கும் அளவுக்கு சொத்து வரியை உயர்த்தியதும் சரி, மின் கட்டணத்தை உயர்த்தியதும் சரி, மின் கட்டணம் மாதம் ஒரு முறை கொடுப்பேன் என்று என்ன அதனுடைய பில் கொடுப்போம் என்று சொன்னதை கொடுக்காமல் இருந்ததும் சரி, இப்பொழுது அவர்களுடைய கூட்டணி கட்சியிலே உள்ள சிபிஎம் கட்சியும் சரி, விடுதலை சிறுத்தைகளும் சரி, அவர்கள் சொல்லும் பொழுதும் சிபிஎம் கட்சி குறிப்பாக சொல்லும் பொழுதும் பல்வேறு வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று சொல்லும் பொழுதும் சரி, நிறைவேற்றி ஆயிடுச்சு என்று திமுக தலைமை சொன்னாலும், அதனால் இதெல்லாம் ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் என்று சொல்லக்கூடிய ஆட்சிக்கு எதிரான மனோபாவத்தை கட்டவிழ்த்து விடக்கூடியது இல்லை என்று சொல்லலை. தமிழ்நாடெங்கும் அங்கங்கு நடக்கின்ற பாலியல் வன்முறைகளை எல்லாம் படம் பிடித்து காட்டும் அளவுக்கு வெளியே வந்து நிற்கிது. பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரிகளிலும் சாதாரணமாக போதை மருந்துகள் உலாவுது. திமுக கூட்டணி அடிக்கடி சொல்ல வேண்டிய நிலைமையில் தான் அவங்களும் இருக்காங்க. இவர்களும் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ஒவ்வொரு முறையும் கொடுக்கறத வாங்கிட்டு போகிற மாதிரி இந்த முறை போக மாட்டோம்.